எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தொடர்ந்து முகநூலெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆ? எப்படி ஆர்குமெண்ட்ல எப்படி போயிட்டு இருக்கு?
பார்த்துட்டு இருக்கேங்க.
எனக்கு மூணு பேர்த்துக்கு ஆர்குமெண்ட், நியூட்டன், ஐன்ஸ்டீன், இனியன். எப்படி
பார்த்தேங்கய்யா.
போட்ட ஒரே அடி தான், ஒரே அடி தான்.
ம்.
அதாவது ஐன்ஸ்டீன் கொள்கை வேலைக்கு ஆகாது, நியூட்டன் கொள்கை வேலைக்கு ஆகாது, இனியனுடைய வெங்கடேசன் கொள்கை வேலைக்கு ஆகுன்னு சொல்லிட்டு அவனே சர்டிஃபிகேட் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டான். இது வந்து ஃபைனல் அப்படின்ட்டான் அவன். ஏன்னா அவங்க என்ன சொல்றேன்னு எனக்கு புரியுது. ஒரு படம் போட்டிருந்தேனே, ரொட்டேஷன் மோஷன் சொல்லிட்டு 3 ரொட்டேஷன் மோஷன் ஒன்று போட்டிருந்தேன் பாத்தீங்களா?
ம். ஆ, பார்த்தேங்கய்யா, கவனிச்சேன்.
அது ஆக்சிலரேட் மூவ்மெண்ட். அது எப்படி தெரியுங்களா? அது என்னன்னு புரியுதான்னு பாருங்க. நேர்கோடு, அப்புறம் அரைவட்டம், நேர்கோடு அரைவட்டத்தில் நிறுத்திட்டானுங்க. அரைவட்டம் என்னவா மாகணும், என்னவா மாற வேண்டும்,
ம்.
என்னவா மாறணும் சொல்லுங்க. நேர்கோடு சொல்லிட்டானுங்க.
முழு அரை வட்டமா, அப்ப முழு வட்டமா மாறணும் இல்லையா? அது கம்ப்ளீட்டா சர்க்கிளா மாறணும்.
அதுதான் இனி அங்க தோத்துட்டானுங்க அவனுங்க. முழு வட்டமா பார்க்க தெரியல அவனுக்கு, டோட்டல் ஃபெயிலியர் அவனுக்கு. அதனாலதான் மக்களுக்கு இப்ப நான் சொல்றது, நான் கண்டுபிடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா முழு வட்டம்.
ம்.
இது தமிழ் இலக்கியத்தில் இருக்குது, தொல்காப்பியத்தில் இருக்குது, அப்படியே கொண்டு வந்துட்டேன். தொல்காப்பியத்தில் இருக்குது அப்ப அதுக்கானதான் ஆன்டி கிராவிட்டி வேல் கண்டுபிடிச்சது.
ம்.
ஆன்டி கிராவிட்டி வந்து கொடுத்து உலகத்தில் முதல் முதல்ல எலக்ட்ரிசிட்டி எடுத்தவன நான் தான் ஃபர்ஸ்ட் 12 நிமிஷம் சக்சஸ் பண்ணேன். 12 நிமிஷம் சக்சஸ் பண்ணேன். ஏன்னா உன்னுடைய
இந்த போல் போட்டிருக்கீங்களே, லைன் ஃப்ரீக்வன்சி ஃபீல்டு போட்டு ஆங்குலர் மோஷன் போட்டிருக்கீங்க.
அந்த படம் பாருங்க, அது பார்த்தீங்கன்னா 3 4 கொண்ட ரொட்டேஷன் கொடுத்துருப்பான் அதுல. கரெக்டாக தான் அது. அது வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த மேக்னெட் ஒழுங்கா வந்துட்டா 24 ஹவர்ஸ் ரன் பண்ணிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய விஞ்ஞானம் ஐன்ஸ்டைன் சொல்ற விஞ்ஞானத்துல எனக்கு ஐன்ஸ்டைன் சொல்ற விஞ்ஞானத்திலையும் எனக்கு தோத்து போச்சு. ஒன்ற கொள்கையே தப்பு. ஏன்னா என்னுடைய கொள்கை ஜெயிச்சிருச்சு. உன்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் சப்போர்ட் பண்ணல என்னுடைய.
ம்.
ஆனால் என்னோட பிலாசபி ஜெயிச்சிருச்சு. என்னோட பிலாசபி 12 நிமிஷம் ஜெயிச்சிருச்சு. 48 வோல்ட் கொடுத்து 200 வோல்ட் வெளியே எடுத்தேன். 48 வோல்ட் கொடுத்து
200 வோல்ட்.
எப்படி சாத்தியம்? உன்னுடைய கொள்கை எப்படி சாத்தியம் இல்லை? தெர்மோடைனமிக் அவுட் ஆயிடுச்சு அங்க. இது குவாண்டத்துல வராது. நான் ஆன்டி கிராவிட்டினா நீ யாரும் வரமாட்டீங்க. ஆன்டி கிராவிட்டினா ஐன்ஸ்டீன் வர முடியாது, நியூட்டன் வர முடியாது, தெர்மோடைனமிக் சேனல்ல மூணு வரக்கூடாது. ஆன்டி கிராவிட்டி வீக்னஸ், பூமிக்கு வீக்னஸ் இருக்கு, கிராவிட்டியில வீக்னஸ் இருக்கு, கிராவிட்டியில
வீக்னஸ்.
மாசு தான் இருக்கு. அதுக்கு வெறும் மாசு இருக்கே தவிர அது ஃபோர்ஸ் கிடையாது. அதுக்கு ஃபோர்ஸே இல்லை. அதுக்கு என்னது ஃபோர்ஸே கிடையாது. அதனாலதான் ஒரு பொருளை பிடிச்சி இழுக்க மாட்டேங்குது.
இந்த மேல தூக்குனா கீழே இழுக்கணும் இல்ல, இழுக்க மாட்டீங்க.
ம்.
நான் வேகமா சுத்த ஆரம்பிக்கிறப்ப, வேகமா சுத்தும் பொழுது ஒரு பொருளை எடையற்ற பொருளா மாறுது. வேகமா 1000 ஆர்பி சுத்துறப்போ அந்த வெயிட் வந்து என்ன ஆகுதுன்னா ஃப்ரிக்ஷன் டவுன் ஆகி எடையே போயிருது. ஒரு ஃபோர்ஸ் மட்டும்தான் இருக்கும், பயங்கர ஃபோர்ஸா இருக்கும், டைனோசர் மாதிரி இருக்கும்.
ம். ஆனா வெயிட் இருக்காது.
வெயிட் இருக்காது, அது புரிஞ்சு கொள்ள முடியாது. ஃபோர்ஸ் நீ ஃபோர்ஸை பார்த்தீங்கன்னா 100 கிலோ ஃபோர்ஸ் 1000 கிலோ ஃபோர்ஸா இருக்கும். எடை இருக்காது, ஆனால் ஃபோர்ஸ் 1000 கிலோவா இருக்கும். ஃபோர்ஸு
ம். மாஸ் இருக்கும். ஆனா வெயிட் இருக்காது.
மாஸ் இருக்கும், மாஸ் இருக்கும், வெயிட் இருக்காது. அது ஃபோர்ஸா கன்வெர்ட் ஆயிரும். 1க்கு 10, 1க்கு 10.
ம்.
இது எதுல வராதுன்னு கேட்டீங்கன்னா நியூட்டன்ல வராது. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு நியூட்டனுக்கும் தெரியாது, ஐன்ஸ்டீனுக்கும் தெரியாது. வட்ட கோட்பாடே தெரியாது. அதாவது வட்டம் ஃபுல் ரவுண்டு கோட்பாடே தெரியாது. நான் சொல்றது பார்த்தீங்கன்னா டார்க்கு, லிவரு, ரொட்டேஷன் 3 வரும். முறுக்கு விசை, நெம்புகோல் விசை, சுழலும் விசை 3 சேர்ந்து வரணும்.
ம்.
சரி, இதை இருந்தால் முடிச்சுக்கலாம், அவ்வளோதான், போதும். உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், டியூட்டியில் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆமாம், அதனால வேண்டாம், அவ்வளோதான். சரி, ஒரு பேசிட்டா அவ்வளோ, வேற என்னத்த பேசுகிற, ஏதாவது சேர்த்து சொல்லுங்க. யார் யார் கூட்டு கூட்டு பார்த்தா எல்லாம் இன்னைக்கு எல்லாரும் ஒருத்தருமே காணோம் இன்னைக்கு.
ம்.
காலையிலேருந்து ஒருத்தர் வரல, காலையிலேருந்து புதுசாக ஒருத்தர் சேர்ந்துருக்காரு.
இல்ல, இல்ல.
ஆ
அதாவது இப்ப போறதா ஒரு ஒரு அணுகுண்டு. அது சாப்பிட்டு ஜீரணமாறதுக்கே ரொம்ப நாள் ஆகும்.
ஆ ஆ
ஜீரணமானா தானே வந்து பேச முடியும்.
ஆ
இப்ப நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு தான் ஹோம்வொர்க் நெறைய குடுத்துட்டீங்க.
ம்
நீங்க பேசுனத நான் கிரகிச்சு, புரிஞ்சு, வாழ்ந்து அதுக்கப்புறம் தான் நான் அத ஆராய்ச்சி பண்ணா தான் நான் உங்ககிட்ட பேசவே முடியும்.
ம்
நீங்க நெறைய கிடுகிடுன்னு பார்த்தீங்கன்னா, கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் மேல போயிட்டீங்க.
ம் ம்.
நான் அப்படியே வண்டி நின்னுருச்சு ஸ்டக் ஆகி.
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ஒர்க் லோட் அதிகம்.
இல்லைங்க.
அதாவது நீங்க என்ன பண்ணீங்கன்னா, இப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா சராசரி 8 மணி நேரம் வேலை செய்யறதே அதிசயம். நீங்க 16 மணி நேரம் வேலை செய்யுங்க, சிங்கப்பூர்லேயே ஆள் கிடையாது. என்னது,
இல்ல இது நானா நானா போய் வேலை செய்யறது தானே இது. ஃப்ரீலான்ஸ் தான் எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். அதுவும் செஞ்சுட்டு இருக்கேன். ஆஃபீஸ் ஒர்க்கும் 2மே செஞ்சுட்டு மாத்தி மாத்தி.
ஏன் உங்களுக்கு டயர்டு வரல? இதுவே வந்து ஐன்ஸ்டீன் கொள்கை தோத்து போச்சு. ஏன் டயர்டு வரல? தெர்மோடைனமிக் அவுட் ஆயிடுது இல்ல, Thermodynamic out, Newton out, Einstein out.
ம்.
ஏன் வேலை செய்யற? இது வந்து இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்குது எல்லாமே. இப்ப என்றது வந்து 48 வோல்ட், 48 வோல்ட் கொடுத்து 199 வோல்ட் வருதுன்னா அது இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது. என்று ரொட்டேஷன்ல வரும், ஒன்று பெண்டில்ன்றது வராது.
ம்.
பெண்டில் வந்து பெண்டில் வரும், அது வந்து ஆங்கிள், அது எது லிவரேஜ்ல வந்துடும்.
ம்.
ஆமா, இதுல டார்க் வரும், டார்க் வரும், அப்புறம் லிவரேஜ் வரும், ரொட்டேஷன் வரும். நீங்க டார்க்கு லிவரோடு நிறுத்திட்டீங்க. நான் என்ன பண்ணுறீங்களா, நேரம் ரொட்டேஷன் கொண்டு போயிடுறேன். என்றது சுத்தி சக்சஸ் பண்ணியாச்சுன்றது 17 நிமிஷம் சக்சஸ், அவ்வளவுதான்.
ம்.
காரணம், உன்னுடைய மிஷின் எனக்கு ஒத்துழைக்கல, நீ சொன்ன அளவு எனக்கு ஒத்துக்கல, நீ தான் தப்பு, உன்னோட மிஷினே தப்பு.
நீ சொல்லிக் கொடுக்குற மிஷினை போட்டு நான் எடுத்துட்டேன். நீ சொல்லி கொடுக்குற மிஷினை வைத்துக்கிட்டு நான் எடுத்து விட்டேன், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். மொத்தத்துல நீ தான் ஃபெயிலியர். யாரு? Einstein failure, Newton failure. நீ சொல்ற கண்டுபிடித்து நான் வடிவமைச்சேன். வடிவமைச்சிட்டு என்ற விஷயத்தை நான் சக்சஸ் பண்ணி காமிச்சிட்டேன். என்ற விஷயத்தை
ம்.
இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம்.
உன்னோட வண்டியை வைத்துக் கொண்டு நான் வேகமா போய் வெற்றி அடைஞ்சிட்டேன், வெற்றி அடைஞ்சிட்டேன். நான் வந்து 100 கிலோமீட்டர் போறதுக்கு நீ என்ன சொல்ற? என்ற வண்டியை வச்சுட்டு 1 கிலோமீட்டர் போக முடியாதுங்கிற. ஒன்றரை வண்டியை வச்சுக்கிட்டு நான் 100 கிலோமீட்டர் போயிட்டேன், 88க்கு போயிட்டு 90க்கு போயிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 100க்கு போக வேண்டியது 1 கிலோமீட்டர் நீ போக முடியாதுன்னு சொன்னேன். நான் 90 கிலோமீட்டர் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றரை வண்டி சீஸ் ஆயிடுச்சு. அப்பவே Newton out, Newton out, Einstein out, தெருப்பட்டு 3 out ஆகுது.
ம்.
ஏன்னா நான் வந்து ஆன்டி கிராவிட்டி வீல்ல போறேன். இதுல முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. என்ன சுப்பிரமணியம் ஒரு புதுசா ஒருத்தர் சேர்ந்திருக்காரு நாளை.
வணக்கம் சார், வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். இப்பதான் இது சவாரி இறக்கி விட்டு அட்டன் பண்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. 1 ரூபா செலவு மொட்டை போடலாம். 1 ரூபா செலவில் மொட்டை அடிக்கலாம் போட்டுருந்தேன் பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். பார்த்தேன், இதை பார்த்தேன்.
ஆ. 2 இனியன் ஐயா வந்துட்டார் டக்குன்னு. யாரா இன்னொரு இனியன் ஐயா?
2 மொட்டை. அதான் சொன்னேன், 1 ரூபா செலவு மொட்டை அடிக்கலாம்னு சொன்னேன். இன்னைக்கே நான் அப்படித்தான் 7 வருஷமா 1 ரூபா செலவு தான் மொட்டை அடிக்கிறேன். 7 வருஷமா 1 ரூபா செலவுல மொட்டை. சரியா? சரி, ஏதாவது பேசுங்க. அப்புறம் நீங்க கூட கிளம்பிக்குங்க ஐயா. இவர் இன்னைக்கு கிளம்பிக்கலாம்.
ஓகேங்க.
யாரு? ஆமா, நீங்க விளைவிக்குங்க.
ஓகே.
நன்றி. ஏன் அப்புறம் சுப்பிரமணியம் நிறுத்திடலாமா?
ஓகே.
காலையில் பேசிக்கலாமா? நன்றி.